இந்த பாலக்காடுக்கு முன்னாடி வந்து வாளையார் செக் போஸ்ட்லேயே வந்து ஒரு கேரளா கடையில் வந்து இந்த மீன் உணவுலாம் அப்படியே சாப்பிட்டுட்டு அங்கேருந்து நாங்கள் வந்து கொச்சின் போகலான்னு சொல்லிட்டு இந்த பாலக்காடு பைபாஸ் வழியாகவே போய் திருச்சூர் வழியாக வந்து அப்படியே நாங்கள் போனோம். ஆனால் அந்த ஆல்வா இந்த மாதிரி சில இடங்களெல்லாம் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டிராஃபிக் ஜாமு, ரோடு ஒர்க்கு அங்கங்கே அப்படியே பண்ணிகிட்டு இருந்தாங்க. நாங்கள் அதுவும் இந்த எர்ணாகுளம் இந்த கொச்சின் அது வழியாக தான் வந்து இந்த ஆலப்புழா போனோம். இந்த எர்ணாகுளம் கொச்சின் வழியாக போகிறப்பெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டிராஃபிக் ஜாமு. அதனால் வந்து நம்ம எப்போவுமே கிளம்புறப்ப கொஞ்சம் இன் டைம்லேயே பகல் டைம்லேயே போயிட்டால் நல்லது. சாயந்தரம் போகிறப்ப வந்து பார்த்திங்கன்னா பயங்கரமான டிராஃபிக்கு. நாங்கள் ஆலப்புழா போய் சேர்றப்ப வந்து பார்த்திங்கன்னா ப இருட்டாகி போச்சு. சரின்னு சொல்லிட்டு ஒரு ரூம் புக் பண்ணுறதுக்காக அங்கே என்கொயரி கொஞ்சம் பண்ணிவிட்டு அப்போ தான் வந்து அந்த ரூம் பக்கத்தில் பார்த்தோம். அங்கே அந்த பார்த்தீங்கன்னா அந்த நேரத்தில் வந்து அந்த பேக் வாட்டரில் வந்து பார்த்தீங்கன்னா ஒருத்தர் வந்து இப்போ போட்டில் வந்து அந்த இருட்டு நேரத்துலேயும் வந்து மீன் பிடிச்சிட்டு இருந்தார். அது பார்க்குறதுக்கு எனக்கு ஆச்சரியமாக இருந்தது. அந்த கேனலில் வந்து அப்படியே அவர் பரிசலில் போட்டில் அப்படியே போய் மீன் பிடிச்சிட்டு இருந்தார். சரின்னு பார்த்துட்டு ரூமுக்குள்ளே அப்படியே போயிட்டோம்.